அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த ஜுமாவுடைய தினத்தை அடைந்து விட்டோம். இந்த நாளில் நம்ம எல்லோருமே கூடுதலான அமல்களை நம்ம செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். ஏன்னா இன்றைக்கு காலை முதல் இரவு வரைக்கும் பரக்கத்தான வானவர்களை அதிக எண்ணிக்கையில் அல்லாஹ் தாலா பூமிக்கு இறக்குறான். இந்த நேரத்தில் நம்ம ஒரு பரக்கத்தான அமல் செய்யும்போது அந்த பரக்கத் வாய்ந்த வானவர்கள் நம்மளை நோக்கி வர்றாங்க. இன்னும் நம்ம எவ்வளவு நேரங்கள் அந்த அமல்களை அதிகப்படுத்துகிறோமோ அந்த அளவு எண்ணிக்கையை அல்லாஹ் தாலா அதிகப்படுத்திக்கிட்டே இருப்பானா. சுபஹானல்லாஹ். அதனால தான் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நேரத்தையும் நம்ம பயன்படுத்திக்கணும். அதுவும் இந்த ஜுமாவுடைய தினம் அல்லாஹும் ரசூலும் சிறந்த நாள், நமக்கு ஒரு பெருநாள் அப்படின்னு சொல்லி கொடுத்த அற்புதமான நாள். இந்த நாளில் நம்ம எப்போவுமே கூடுதலான அமல்களை நம்ம செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற அமல் ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு அமல் தான். இலகுவாக நீங்கள் ஒரு 4 முறை பார்த்து ஓதுனீங்க அப்படின்னாலே உங்களுக்கு மனநமாயிரும். அந்த அளவு ரொம்ப இலகுவான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் இதனுடைய நன்மை சுபஹானல்லாஹ் 20 லட்சம் நன்மை நமக்கு உடனடியாக கிடைச்சிரும். ஒரு முறை நம்ம சொல்கிறதுக்கு நமக்கு 20 லட்சம் நன்மை கிடைக்குது. நம்ம வேற எந்த கஷ்டமும் படலை, நம்ம நிறைய தொழுகலை, நிறைய குர்ஆன் ஓதலை, நிறைய தர்மங்கள் செய்யலை, நிறைய நல்லமல்கள் செய்யலை. ஒரு இடத்துல உட்கார்ந்து நம்ம இதை ஒரு முறை ஒரு 5 செகண்ட்ஸ் போதும், இதை ஓதி முடிக்கிறதுக்கு 20 லட்சம் நன்மைகளை நம்மால் சம்பாதித்து கொள்ள முடியும். இந்த உலகத்தில் 20 லட்சம் ரூபாயை சம்பாதிக்கிறது எவ்வளவு கஷ்டம். ஆனால் மறுமையில் நமக்கு எது கூட வரும் அப்படின்னா நம்முடைய நன்மைகள் தான் வரும். அப்படிப்பட்ட நன்மை, அதாவது மறுமைக்கான சொத்தை நம்ம ஏராளமாக சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சா கட்டாயம் இது போல் அமல்களை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம செய்யணும். இந்த அமல் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு அமல். அது மட்டுமல்ல, இந்த ஒரு அமலை நம்ம செஞ்சோம் அப்படின்னா இரு உலகிலும் நம்ம நிறைய சம்பாதிக்கலாம். இந்த உலகத்தில் நம்ம எதை அதிகமாக சம்பாதிக்கணும்னு நினைப்போம், செல்வத்தை சம்பாதிக்கணும்னு நினைப்போம், இன்னும் கண்ணியம், அந்தஸ்து, மரியாதை, அன்பு, பாசம் இதெல்லாமே அதிகமாக சம்பாதிக்கணும்னு நினைப்போம் இல்லையா? அது எல்லாமே இந்த அமல்களில் நமக்கு கிடைச்சி போயிடும். அந்த அளவு இது ஒரு பரக்கத்தான ஒரு அமலாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இன்று ஜுமாவுடைய தினத்தில் நீங்கள் ஒரே ஒரு முறையாவது நீங்கள் சொல்லி பாருங்கள். இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாரமாக தான் இருக்கும். நீங்கள் எதெல்லாம் நீங்கள் பெருசாக நினைக்கிறீங்களோ, நீங்கள் அடையணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களை தேடி வரும். அந்த அளவு இது ஒரு ரஹ்மத்தான ஒரு அமலாக இருக்குது. அதை பற்றிய ஹதீஸ் என்ன, அந்த துவா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
அதாவது ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு அபி அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், யார் ஒருவர் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு அஹதன் சமதல் லம் எலிது வலம் யூலது வலம் யகுன் லஹு குஃபுவன் அஹத் என்று கூறினால் அல்லாஹ் அவருக்கு 20 லட்சம் நன்மைகளை எழுதுகிறான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு ஹதீஸாக இருக்குது பாருங்க. இந்த ஒரு திக்ரில் என்ன இருக்குது அப்படின்னா லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கிற உயர்ந்த களிமா இருக்குது. அடுத்தது லா ஷரீக லஹு, அவனுக்கு இணை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையும் இருக்குது. இது அல்லாஹுவை புகழக்கூடிய, அல்லாஹுவை பெருமைப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை. இன்னும் இதில் சமத் அப்படிங்கிற அல்லாஹினுடைய திருநாமம் இருக்குது. இன்னும் சூரா இஹ்லாஸில் இருக்கக்கூடிய நிறைய வார்த்தைகள் இதில் இருக்குது. அதனால தான் இதற்கு கூடுதலான சிறப்பு இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை கேட்ட உடனேயே இந்த திக்கரை நீங்கள் ஒரு முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் மனதார துவா செய்யுங்க. 20 லட்சம் நன்மைகள் நமக்கு கிடைக்கும்போது நம்ம இந்த உலகத்தில் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த செல்வம் நமக்கு கிடைக்காதா? கண்டிப்பாக கிடைக்கும். இதில் அல்லாஹினுடைய இஸ்மே ஆசம் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா சூரா இஹ்லாஸில் இஸ்முல் ஆலம் இருக்குது. அதில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் இதில் நிறைய இடம் பெறதுனால இந்த ஒரு துவாவை நம்ம ஓதும்போது நம்முடைய துவாக்கள் கபூல் ஆகுது. எனவே இந்த வாரம் உங்களுக்கு எப்படி அமையணும்னு நினைக்கிறீங்களோ, எப்படிப்பட்ட மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிறீங்களோ, எவ்வளோ பெரிய ரூபாய் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, இந்த திக்கரை ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹாலா எல்லா மக்களுக்கும் இந்த பரக்கத்தான நாளில் பரக்கத்தை அதிகப்படுத்துவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.